வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாம்பார் சாதம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் எங்கள் வீட்டு ஸ்டைலில் எப்படி சாம்பார் சாதம் வைக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு நீங்கள் முதல்ல என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நீங்கள் எப்பயும் போல் அரிசி அளக்கிற உங்களுக்கு டம்ளர்னாலும் சரி உலக்குனாலும் சரி அதில் ஒரு அளவு வச்சு அரிசி எடுத்துக்கோங்க. அரிசியில் இப்போ அரை உலக்கு அரிசி எடுத்திங்கன்னா அதில் கால் உலக்கு பருப்பு எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு வச்சு ஒரு பத்து நிமிஷம் நனைய வச்சுக்கோங்க. நல்லா நனைஞ்சது அப்படின்னா நமக்கு வந்து பருப்பு வந்து நல்லா குழஞ்சி வெந்து வரும். சரிங்களா? அதுக்காக தான் அப்படி நனைய வைக்கிறது. அடுத்து வடைச்சட்டியில் கொஞ்சம் எல்லாம் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்த உளுந்தம்பருப்பு போட்டு அதை நல்லா வெடிக்க விட்டுட்டேன். வெடிக்க விட்டுட்டு உங்கள் வீட்டில் தாளிப்புக்கு ஒவ்வொருத்தவங்க வத்தல் கிள்ளி போடுவாங்க, ஒவ்வொருத்தவங்க கருவேப்பிலை போடுவாங்க. நான் கருவேப்பிலை போட்டு தான் தாளித்தேன். உங்கள் வீட்டில் வத்தல் போடுறது பிடிக்கும் அப்படின்னா வத்தல் போட்டு தாளிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் போல் உரித்து வச்சுருந்தேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறணும். நல்லா சுருள வதக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்குச்சுனா தான் சாம்பார் சாம்பார் சாதத்துக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். எண்ணெயை நல்லா வதக்கி வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா அதில் தக்காளி ஒரு ரெண்டு மூணு பழம், குறைஞ்சது ஒரு ரெண்டு பழமாச்சும் போட்டுக்கோங்க. போட்டு தக்காளியை நல்லா வேக நல்லா வேக வச்சுருங்க. நல்லா சுருண்டு வந்துடணும் தக்காளி வந்து. அடுத்து உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்க விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க காய்கறி சேர்க்கணும். காய்கறியில் என்னென்ன காய்கறி சேர்க்கணுன்னா, ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு முருங்கைக்காய், ஒரு மாங்காய் கொஞ்சம் போல் இருந்துச்சு அதையும் போட்டேன். எல்லாத்தையும் நல்லா தண்ணியில் கழுவி நல்லா அலசி பிறகு தான் குழம்புல வந்து சேர்க்கணும். சேர்த்து நல்லா வேக வச்சு நல்லா காயெல்லாம் நல்லா வதக்கி விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லா சுருள வதக்கி விட்டுருங்க. அது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் நேரம் ஆகும். சீக்கிரம் வேகணும் அப்படின்னா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. அது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து அரிசியை கழுவி எடுத்துருவோம். அரிசியை நல்லா ரெண்டு தடவை கழுவி எடுத்து வச்சுட்டு அடுத்து காய்கறி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. அதுக்கு பிறகு அதில் ஒரு சாம்பார் பொடி கொஞ்சம் போல் போட்டேன். சாம்பார் பொடி போட்டு நல்லா வதக்கி விட்டு பிறகு பார்த்திங்கன்னா அளவு தண்ணி. இப்போ ஒரு உலக்கு அரிசின்னா ரெண்டு உலக்கு தண்ணி ஊற்றுவோம். நான் அரை உலக்கு அரிசி, கால் உலக்கு இது பருப்பு எடுத்து துவரம் பருப்பு. அதனால் மொத்தம் மூணு செம்பு தண்ணி ஊற்றினேன். தண்ணி ஊற்றி காய்கறி நல்லா வெந்ததையும் தூக்கி குக்கரில் அரிசி களைஞ்சது வச்சுருந்ததில் அதோடு சேர்த்து ஊற்றிட்டேன். இப்போ பாருங்கள், ரெண்டும் ஒன்று போல் இதாகிருச்சு. அப்படியே ஒரு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சு மூணு விசில், சாதம்னா மூணு விசில் விடுவேன். இப்போ பருப்பும் சேர்ந்து வேகணும் அப்படிங்கிறதுனால தண்ணி கொஞ்சம் கூட வச்சு ஒரு அஞ்சு விசில் போல் விட்டு எடுத்தேங்க. சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வீடியோவில் வந்து கலர் கொஞ்சம் கம்மியாக தெரியுது, ஆனால் நேரில் நல்லா ஜம்முன்னு இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா மேலே நெய் விட்டு இறக்கி.